கொடுத்து கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் ஆகி போச்சு. சர்வே பண்ணி.
இல்ல இல்ல, வீடியோ வீடியோ
அவங்க மூலியமா செய்யுது. ஆனா நீங்க பார்க்கணும். அது டபிள்யூஆர்ஓ தான், நீங்க தான், உங்க இடம் தான் அது.
சார், மீட்டிங்ல என்கிட்ட பேசுங்க. You can பட் எல்லாத்தையும் பண்ணணுங்கிறது முடியாது.
சரி சார். எல்லாம் இல்ல மண்ணே ஜேசிபியே போகாதுங்க, இட்டாச்சியே போகாது.
டெக்னிக்கலா ஃபீசிபிலிட்டி பார்க்கணும்.
அங்க வந்து நடு கால்வாயில வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க.
சரி,
அதுல டிரான்ஸ்பார்மர் சொன்னா அவங்க எப்படி வேலை செய்வாங்க, எப்படி தண்ணி போகும்? இப்ப மழை காலம் ஆரம்பிக்க போகுதுங்க
டான்ஜெட்கோ அந்த இஷ்யூ ஒண்ணு நீங்க பாத்திருக்கீங்களா? அதை பாத்துட்டீங்கல்ல?
என்ட்ரன்ஸ் டு இது கிடையாது. அவங்க காவாயை சுத்தமா சுத்தம் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா நம்ம வேணா டிரான்ஸ்ஃபார்மர் ஷிஃப்டிங்கை பத்தி யோசனை பண்ணலாம் சார்.
சார். போட்டோ இருக்கு பார்க்கலாம்
இப்போதைக்கு அதுல ஒண்ணுமே கிடையாது சார்.
சார். போட்டோ இருக்கு சார். அங்க தனியார் கம்பெனி இருக்குது, போட்டோவோட பார்க்கலாம் நீங்க. அந்த கம்பெனி மூணு மாசம் ஆகும்.
இல்ல, அந்த இதெல்லாம் எடுத்தாங்களே, அந்த போர்டு மரம்லாம் சாஞ்சிருச்சாங்க.
அதெல்லாம் எடுத்துட்டாங்க சார்.
அப்புறம்
இது கால்வாயில் இருக்கிற இபி இருக்குதுங்க.
போந்தவாக்கம்னா ஊத்துக்கோட்டை சைடு தானே அது?
ஆமா சார்.
ஹைவேஸ்
போட சொல்ல இருக்க மண்ணை வந்து கால்வாயில் அடைச்சிட்டாங்க. அது நீர்நிலை கால்வாய், ஆரணியாறு ப்ராஜெக்ட்லேருந்து வர பா இது. அந்த மண்ணை எடுக்கவே இல்லை சார் இன்னும். அந்த மாதிரி இருக்குங்க. அதுலேயே வந்து நானூற்றி எண்பத்தி ஒன்றுங்க அந்த.
அதெல்லாம் நீங்க ஏன் இவ்வளவு வருஷமா நீங்க டாக்ஸ் பண்றீங்க?
இல்லை, இப்போ தான் நான் வாங்கியிருக்கேன். லாஸ்ட் இயர் தான் வாங்கி இப்போ தான் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன். டேக்ஸ் வந்து இன்னும் விண்டோஸ்.
ஏடி ஏடி மச்சான்.
ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து தண்ணி எடுக்கிறாங்கன்னு சொல்றப்ப நீங்க நடவடிக்கை.
அப்புறம்.
சரி, இந்த வாரம் உங்க முடிச்சு தரேங்கிறாரு, வெயிட் பண்ணுங்க.
இல்ல சார், இந்த நம்பர்ல எனக்கு அவர் ஆர்டிஓ சரியா வாங்கி கொடுக்க சொல்லுங்க சார். பட்டா வேற ஆளுக்கு மாத்தி கொடுத்துட்டு எங்க வீட்டை சுத்தி முள்ளு போடுறாங்க சார் அவங்க.
ரைட்.
செக் பண்ணி நடவடிக்கை என்ன எடுத்தீங்கன்னு பதில் வேணும் சார்.
அதுல அதுல என்ன இஷ்யூ சார் உங்களுக்கு? ஆ
சார், தண்ணி
ஸ்கீம்ல என்ன கொடுத்துருக்காங்க?
நிரந்தர பந்தல் அமைத்தல், அப்புறம் வந்து பசுமை குடில் அமைத்தல்
பரவாயில்ல, பந்தல் அமைச்சு அவங்க
ஸ்கீமும் கொடுத்து அதுக்கு ஐம்பத்தி மூணு லட்சம் மானியமும் கொடுத்துருக்காங்க.
அது கேன்சல் பண்ணிடலாம்.
ஓகே சார், இந்த.
முறைகேடா குளம்னு மாத்திருக்காங்க. அந்த ஏரிக்கரை உடஞ்சு.